உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சம் மன்னிப்பு தான் தேடுங்களேன். குர்ஆன் சொல்லுகிறது, எல்லாரும் செய்யற பாவமும் கண்ணுக்கு தெரியும். ஆனா இவர் ஏதோ அவுலியா மாதிரியே பேசிட்டு இருப்பார். அல்லாஹ் சொன்னா, பாவமே செய்யாமல் ஒரு கூட்டம் நீங்கள் ஆகிவிட்டால் உங்களை அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவேன். அவன் பாவம் செய்வான், செய்துவிட்டு என்னிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்பான். அதுல என்ன தெரியுமா அர்த்தம்? என்னை மன்னிக்கிற ஒருத்தன் இருக்கிறான்னு அவன் நினைக்கிறான் இல்லையா, அதை நான் விரும்புறேட்டாங்கிறான். What a beautiful verse. யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, தொடர்படியாக வருகிற மேகங்களை அவன் உங்கள் மீது அனுப்பி வைப்பான். மழைன்னு சொல்லல சார், மழை வந்த பின்னாடி சில நேரத்துல வேக்கும். ஆனா அந்த மழைக்கு முன்னால் உள்ள சூழல் இருக்குல்ல, ரொம்ப ரம்மியமா இருக்கும், குளிரும், லேசா குளிரும், மண் வாசனை அடிக்கும். அப்படியே நீங்க இப்ப மே மாசத்துல உட்காந்து இஸ்திஃபார் செய்யறோம், எனக்கு மழை வருமா? அல்லாஹ் சொல்லுகிறான், ஊர்ல உள்ளவனுக்கு பூரா வெயில், நீ மட்டும் இஸ்திஃபார் செய்து பார், அந்த மழை வந்தால் என்ன மனோநிலை ஏற்படுமோ அதை நான் ஏற்படுத்தி தருவேன்டா.